Hi friends, welcome to my channel. Today என்ன ஸ்டோரினா, காகமும் தண்ணீர் குடுவையும். புத்திசாலித்தனம் பலத்தை விட மிகவும் முக்கியமானது என்பதை பற்றி இந்த கதையில் பார்க்கலாம். வாங்க கதைக்குள் செல்லலாம். ஒரு வெயில் காயும் மதிய நேரம். ஒரு காகம் வானத்தில் பறந்து கொண்டிருந்தது. அதற்கு மிகவும் தண்ணி தாகமாக இருந்தது. ஐயோ, நமக்கு சிறிது தண்ணீர் கிடைத்தால் நல்லா இருக்கும் என்று ஏங்கியது அந்த காகம். அப்போது ஒரு வீட்டின் முன் ஒரு சிறிய குடுவை ஒன்றை பார்த்தது. அடடா, குடுவையில் தண்ணீர் இருக்கும் போல என்று மகிழ்ந்தது அந்த காகம். ஆனால் குடுவைக்குள் தண்ணீர் மிகவும் கீழே இருந்தது. காகம் மூக்கை விட்டு பார்த்தது. அதனால் குடிக்க முடியவில்லை. அந்த காகம் சற்று யோசித்தது, தண்ணீரை எப்படி மேலே வர வைக்கலாம் என்று. சுற்றி முற்றி பார்த்தது. சிறிய சிறிய கற்கள் கிடந்தது. காகத்துக்கு ஒரு ஐடியா வந்துச்சு. அந்த கற்கள் ஒன்று ஒன்றாக எடுத்துட்டு வந்து அந்த குடுவையில் போட்டுச்சு. ஒரு கல் போட்டுச்சு, இரண்டு கல் போட்டுச்சு, 10 கல் போட்டுச்சு. தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வர ஆரம்பிச்சுது. காகத்துக்கு ஒரே சந்தோஷம். இறுதியில் தண்ணீர் நிரம்பி வழிந்தது. காகம் மகிழ்ச்சியுடன் தாகம் தீர்த்து கொண்டது. பிறகு வானத்தில் பறந்து சென்றது. யோசித்து முடிவு செய்தால் எந்த பிரச்சனையும் தீரும். ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. இன்னொரு கதையில் பார்க்கலாம்.